Hallelujah. Praise the Lord. இன்னைக்கு நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு உடன்படிக்கை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எல்லா உடன்படிக்கைகளும் முக்கியம்தான். ஆனா இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறதில் மிக மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. ஆகவே நல்லா கவனிங்க. பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு இழந்துராதீங்க, விட்டுறாதீங்க இன்னைக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு. ஹல்லேலூயா. சரி, வாசிக்கலாம். சங்கீதம் 105 8ல இருந்து 11 வரைக்கும். Psalm 105 verses 8 to 11.
1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார்.
ம் ம் ம்
அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார்.
ம் ம் ஓகே, இப்போ நம்ம இங்க பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நிரந்தர நித்திய உடன்படிக்கை என்று தேவன் சொல்கிறார். அந்த இடத்துல என்ன உடன்படிக்கைன்னு சொல்லல, ஆனா இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றாரு, சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நல்லா கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு நித்திய உடன்படிக்கை என்ன? கானான் தேசம் உங்க சுதந்திர பாகம் அப்படின்னு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது மாற்றமே இல்லை. இன்னைக்கு இஸ்ரவேல்ல என்ன வேணா யுத்தம் நடக்கலாம், என்ன வேணா செய்யலாம். ஆண்டவர் கொடுத்த தேசத்தை குறித்து மனுஷன் எவ்வளவு வேணா போராடினாலும் தேவனை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம் கொடுத்ததே. கரெக்டா? வாசிங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். கலாத்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13-14. Galatians chapter 3 verses 13 and 14.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார்.
ம் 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 ஆ
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசிர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, நல்லா கவனிங்க. இங்க சொல்லுது, சாபத்திலிருந்து விடுதலை வந்தா தான் ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்தார். மரணம் எப்படி வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். நல்லா கவனிங்க, மரணம் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வேதம் சொல்லும் பொழுது எவ்விதமான மரணம் என்று எங்கேயுமே சொல்லவில்லை. கரெக்டா?
எவ்விதமான மரணம்னு சொல்லல, பாவத்தின் சம்பளம் மரணம். இயேசு எப்படி வேணாலும் மரிச்சிருக்கலாம், எப்படி மரித்திருந்தாலும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். ஆனா அவர் சிலுவையில மரித்ததுனால என்ன நடந்ததுன்னா நம்முடைய சாபங்கள் முறிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாக்கி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ரைட். இப்ப சாபம் போயிருச்சு, ஆசீர்வாதத்துக்குள்ள வரணும். சரி, என்ன ஆசீர்வாதத்தை கொடுப்பார் அப்படின்னா ரொம்ப அழகா அங்க அந்த ஆசீர்வாதத்தை டீட்டெயில் பண்றாரு பாருங்க. அந்த 14ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். கரெக்டா? உம் அப்படின்னு இருக்கா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவும் வரும். எது வரும்? ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன? ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். ஆபிரகாம் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமா இருந்தார். அவர் சீமானா இருந்தார், அவருக்கு செல்வம் இருந்தது, ஆடு மாடுகள் இருந்தது, அவருக்கு பணபலம் மட்டுமில்லை. ஆபிரகாம் எப்படி தெரியுமா, எங்க போனாலும், எந்த ஊருக்கு போனாலும், எதை விரும்பினாலும் எல்லாம் ஒன்றும் தூக்கி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறான். கல்லறை பூமி வாங்கணுன்றாரு. என்ன சொல்றானுங்க? காசெல்லாம் வேண்டாம் ஆபிரகாமே, நீங்க ஃப்ரீயா வச்சுக்கோங்க. இவர் சீமான், நீங்க யோசித்து பாருங்க, இவருக்கு நல்ல செல்வம் செழிப்பு இருக்கிறது. உண்மையில என்ன செய்யணும்? நம்ம காலத்துல என்ன செய்வான்? அவருக்கு நிறைய காசு இருக்கு, கேட்கிறாரு, என்ன பண்ணு, ஒரு மடங்கு இல்ல 2 மடங்கு போட்டு கேளு, கொடுக்கறதுக்கு அவருக்கு தகுதி இருக்கு, திராணி இருக்குன்னு சொல்வானா சொல்ல மாட்டானா? ஆனா பாருங்க, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் இதுதான். ஆபிரகாம் எங்க போய் எதை கேட்டாலும் அவன் வந்து என்ன செய்யறான்? ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். அல்லேலூயா. விளங்குதா? வாசிக்கலாம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12-லிருந்து 14 வரைக்கும். Philippians chapter 3 verses 12 to 14.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
ம் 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 ம்
சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
ம் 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 ம்
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
ம் ஓகே, என்ன சொல்றாரு? நல்லா கவனிங்க. பவுல் யாருங்க? பவுல் யாருங்க? பவுல் வந்து வேத புதிய ஏற்பாட்டில் முக்காவாசியை நமக்கு எழுதி கொடுத்தது பவுல் தான். ஓகே, கமாலியேலின் பாதத்தண்டையில உட்கார்ந்து பழைய ஏற்பாட்டு வாக்கியங்களை கரைச்சி குடித்த யூதர். Right? He was an educated scholar. அடுத்தது வெறும் இங்க இருக்கிற அறிவு மட்டும் இல்லை, கைபலனும் இருந்துச்சு. கரெக்டா? ஒரு காலத்துல சபை அவரை பார்த்தா என்ன செஞ்சுச்சு? நடுங்கிச்சு, பயந்துச்சு. ஐயையோ பவுலா வர்றாரா, முடிஞ்சு போச்சு, மூட்டையை கட்டிட்டு ஓடு. காரணம் என்ன? எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு துன்புறுத்தி நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய பவுல். ரைட்? ஆனால் அவர் ஒருபோதும் தனக்கு இருந்த மேன்மைகளை வைத்து கொண்டு அவர் எழுதின எல்லாவற்றின் நிமித்தமாக I am perfect அப்படின்னு ஒருபோதும் சொல்லலை. என்ன சொல்றாரு இந்த பவுல்? அந்த பவுல் எழுதுறது முக்கியமா இல்லையா? யோசித்து பாருங்க. அவ்வளோ ஞானம் உள்ளவர், பலம் உள்ளவராய் இருந்தவர், வேதத்துல ஒரு பெரும் பகுதியை நமக்கு எழுதி கொடுத்தவர். அவர் சொன்னார்னா கரெக்டா இருக்குமா இருக்காதா? நிச்சயமா இருக்கணும். ரைட்? என்ன சொல்றாரு அவரு? அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. எனக்கு மண்டகானம் கிடையாது. நான் யாரா இருக்கிறேன்? நான் யாரா இருக்கிறேன்? அடுத்த வாக்கியம் வாசிங்களேன் ப்ளீஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் உண்மையிலே தேவனை குறித்த அதிக ஞானம் உள்ளவனாய் இருந்தானானால் அவனுடைய முடிவு இதுவாய்த்தான் இருக்கும். அவர் என்ன சொல்லுகிறார்? நான் அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று சொல்ல மாட்டேன். நான் ஒன்ன மட்டும் சொல்றேன். என்ன செய்ய போறேன் நானு? கிறிஸ்து இயேசுவினால். தயவுசெய்து எல்லாரும் வாசிக்கிறீங்களா? பிலிப்பியர் 3:12. ரைட்? கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் பின்தொடர்கிறேன். இந்த உலக வாழ்க்கையில உங்களை ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறாரு. அந்த நோக்கத்தை கண்டுபிடிச்சால் ஒழிய நீங்க பரமராஜ்யம் போய் சேர முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம். இனி வரும் யுகத்துல வெறும் பரலோகம், வெறும் பரலோகம், நாங்க பரலோகத்தின் வாசலுக்குள்ள போய் நிற்போம் கிடையாது. 3 வர்க்கங்கள் இருக்குது. புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம். புதிய பூமியில யார் நிற்பாங்களாம் தெரியுமா? ரட்சிக்கப்பட்டவர்கள் எருசலேமின் வெளிச்சத்துல, புதிய எருசலேமின் வெளிச்சத்துல பூமியில நடை போடுவார்கள்னு சொல்லி வெளிப்படுத்தல இருக்கு. புதிய எருசலேம் யாரு? தன் நீதியை அல்ல, கிறிஸ்துவின் நீதியை தரித்து கொண்டு அந்த நீதியினாலே கிரியை செய்த மணவாட்டி சபை. அல்லேலூயா. மணவாட்டியை குறித்து அதானே சொல்லப்பட்டிருக்கு.
தன்னுடைய சொந்த நீதியில நிக்கல. நான் ஜெபம் பண்ணேன், நான் காணிக்க கொடுத்தேன், நான் உபவாசம் பண்ணேன், நான் வானத்தை வில்லா வளைச்சேன். நோ, நான் ஒன்றுமில்லை, எனக்காக எல்லாவற்றையும் செய்தவராலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உணர்கிற சபை தான் அந்த புதிய எருசலேம். Is calling you to a new glory. சொல்றாரு, அதை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நான் தொடர்கிறேன். ஹல்லேலூயா. உங்க கஷ்டங்கள், உங்க நெருக்கங்கள், உங்கள் பாடுகள் எல்லாம் என்ன செய்யுது தெரியுமா? நமக்கு அதெல்லாம் இல்லைன்னா இப்படியே தரையை நோக்கியே ஓடிக்கிட்டு இருப்போம். கரெக்டா? உலகத்தையும் அதில் உள்ளவைகளையும் மட்டும்தான் பார்த்து ஓடுவோம். ஆனா ஆண்டவர் நெருக்கிறாரு, பாடுகளை கொடுக்குறாரு, உபத்திரவங்களை கொடுக்குறாரு. என்ன பண்றோம் நம்ம? அப்போதான் தலையை தூக்கி அப்பா பிதாவே அப்படின்னு தலையை தூக்கணும்னு அவர் சொல்றாரு, அதெல்லாம் விட்டுரு. All that is met by my son Jesus Christ. குமாரனை சிலுவையில் கொடுத்து அது எல்லாத்தையும் சந்திச்சிட்டேன், அதை விட்டுரு, என்னை நோக்கி ஓடு. நான் எதுக்காக உன்னை பிடிச்சேனோ அதை பிடித்துக்கொள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசம், right? It is not the same for any two people. உலகத்துல எந்த ரெண்டு நபரையும் இயேசு ஒரே நோக்கத்திற்காக பிடிக்கவே இல்லை. உங்க பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, நீங்க நான் இல்லை, நீங்க நான் இல்லை, நானும் நீங்க இல்லை. என்ன சிஸ்டர் இப்படி சொல்றீங்க? உங்க பக்கத்துல இருக்கவங்க மூக்குனா நீங்க கண்ணு. ஒருத்தர் ரைட் ஐனா இன்னொருத்தர் லெஃப்ட் ஐ. ஐன்னு கூட சொல்ல முடியாது, அதுல இருக்கிற ஒரு செல். கரெக்டா? நம்ம கிறிஸ்துவின் சரீரம் ரெண்டு பேரை அந்த சரீரத்துல அவர் ஒரே மாதிரி அழைக்கவே இல்லை. நம்ம எல்லாருக்கும் ஒரு யூனிக் பர்பஸை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க யோசித்து பாருங்க, உங்க சர்க்கிள்ல இருக்கக்கூடிய பலரை வேறு யாராலையும் சந்திக்க முடியாது. கரெக்டா? ஒத்துக்கிறீங்களா? நான் சொல்றது புரியுதா? உங்க வட்டத்துல இருக்கக்கூடிய சிலரை வேறு ஒருவராலும் சந்திக்க முடியாது. நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி உங்க வட்டத்துக்குள்ள ஆண்டவர் சிலரை வச்சிருப்பாரு, வேற யாருமே அவங்கள அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. கரெக்டா நான் சொல்றது?
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற அழைப்பு வித்தியாசமானது மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் தேவன் வைத்திருக்கிற அந்த அழைப்பு உன்னதமானது. ரைட்? நீங்க தேவன் எதற்காக உங்களை பிடிச்சாரோ அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தான் நீங்க என்ன செய்ய முடியும்? பரலோக ராஜ்யத்தை நீங்க சென்றடைய முடியும். ஹல்லேலூயா. தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருள் என்ன? பந்தய பொருள் நித்திய கானான். ரைட்? நிரந்தர கானான். என்னைக்குமே ஆண்டவரோடு இருக்கிற வாழ்க்கைக்கு போய் சேரணும்னா நீங்க என்ன செய்யணும்? எதற்காக பிடிக்கப்பட்டீர்களோ அதை நீங்கள் பிடித்து கொண்டால்தான் அங்க போய் சேர முடியும். அவருடைய முகத்தின் வெளிச்சத்துல மணவாட்டியாய் அவரை அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் தரிசித்து வாழ்கிற வாழ்க்கை வேணுமா? இந்த வாழ்க்கையில நீங்க பிடித்து கொள்ளணும், உங்க சுதந்திரத்தை பிடித்து கொள்ளணும். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல எங்கேயாச்சும் உடன்படிக்கை பெட்டியை பத்தி பேசப்படுறது பாக்குறீங்களா? இல்ல. நியாயாதிபதிகளின் காலம் போச்சு, சாமுவேல் வந்தாரு, உடன்படிக்கை பெட்டி இருக்கு. ஆனா அது ஒன்றும் பெருசா பேசப்படுறதையே நம்ம பார்க்கல. திரும்ப எப்போ பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுவேலுடைய குமாரர்கள், ஏலியினுடைய குமாரர்கள் என்ன செய்யறாங்க? அதை யுத்த களத்துக்கு கொண்டு போறான். அவனுக்கு கையாள தெரியல, கையாள தெரியாம கொண்டு போய் என்ன செஞ்சிட்டான்? உடன்படிக்கை பெட்டியையே இழந்துட்டான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏலியினுடைய குமாரர்கள். ரைட்? இப்ப சாமுவேல் இருக்கிறாரு, சாமுவேல் வந்துட்டாரு. அவர் கொஞ்ச நாள் நியாயாதிபதியா இருக்கிறார். அவர் இருக்கிற காலத்துல அங்க உடன்படிக்கை பெட்டியே இல்லை. எங்க இருக்கு? எங்க இருக்கு? பெலிஸ்தீருடைய தேசத்துல இருக்கு. ரைட்? இப்ப தாவீது ராஜாவாயிட்டாரு. சவுல் ராஜாவானான், அப்பொழுதும் அதை பத்தி கண்டுக்கல. தாவீது ராஜாவான பின்பு தான் உடன்படிக்கை பெட்டியை மறுபடியும் என்ன செய்யணும்? எருசலேமுக்குள்ள கொண்டாடணும். உடன்படிக்கை பெட்டி எப்பொழுதுமே தேவனுடைய பிரசனத்தை குறிக்கிற ஒன்றாய் இருக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி தான் வனாந்திரத்துல இஸ்ரவேலை என்ன செஞ்சுச்சு? வழி தவறி போகாமல் அவர்களுடைய சுதந்திரத்திற்கு கொண்டு வந்து விட்டது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க முழித்து விழித்து என்னோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கரெக்டா? உடன்படிக்கை பெட்டி தான் என்ன செஞ்சுச்சு? இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்துல வழி நடத்தி அவர்களுடைய இடத்தில் கொண்டு வந்து விட்டது. மோசே வாசல் வரைக்கும் கொண்டாந்தாரு, யோசுவா தேசத்துக்குள்ள கொண்டாந்தாரு. அதுக்கப்புறம் உடன்படிக்கை பெட்டி என்ன பண்ணாங்க? மறந்தாங்க. பிரச்சனை வந்தது, போராட்டங்கள் வந்தது. திரும்ப தாவீது வர்றாரு. தாவீது வந்து உடன்படிக்கை பெட்டியை மட்டும் மறுபடியும் என்ன செய்யறாரு? தேடி எடுத்து அதை கொண்டு வந்து அதன் இடத்துல ஸ்தாபிச்ச உடனே தான் ஆண்டவருடைய உடன்படிக்கை மறுபடியும் நிலைப்படுகிறது. ஹல்லேலூயா.
The presence of God. நல்லா கவனிங்க, நம்ம சுதந்திரத்துல நம்மை நடை போடுக செய்கிறது தேவனுடைய பிரசன்னம் ஒன்று மட்டும்தான். உங்களுக்கு என்ன இருந்தாலும் இல்லாட்டியும், காசு பணம் இருக்கோ சோறு தண்ணி இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு இந்த வாழ்க்கையில தேவையான ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா. அந்த பிரசன்னம் இருந்தா தவறாமல் சுதந்திரத்தை அடைந்து விடுவீர்கள். ஓகே, இப்போ தாவீது கொண்டாந்து வச்சிட்டார், உடன்படிக்கை பெட்டிய உள்ள வச்சிட்டார். வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பாடல் அவர் பாடுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரைட், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தலைமுறை தலைமுறையாய் வந்த உடன்படிக்கை ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது, ஈசாக்கோடு உறுதியாய் ஆணையாய் இடப்பட்டது, யாக்கோபுக்கு பிரமாணமாய் ஏற்படுத்தினார், இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்தி தாவீதின் காலத்துல அந்த உடன்படிக்கை நிலை, அவங்க தேர் இன் the land. நல்லா கவனிங்க, கானான் தேசத்துக்குள்ள தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க நிலைப்படலை. எப்ப நிலைப்படுறாங்க? தாவீது வந்த உடனே தான் ராஜ்யம் நிலைப்படுத்தப்படுகிறது. தாவீது வந்த உடனே தான் ராஜாக்களும் ஆசாரியர்களுமான ஒரு தேசமாக உங்களை நான் நிலைநிறுத்துவேன் ஆண்டவர் வனாந்திரத்துல சொன்னது அங்க நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விளங்குது? பைபிள் நல்லா வாசித்தீங்கன்னா என்னோட கூட இருப்பீங்க. ரைட்? எங்க நிலைப்படுதுன்னா, when they come into the land, தாவீது உடன்படிக்கை பெட்டியை மறுபடியும் உள்ள கொண்டாடுறாரு, பிரசன்னம் வந்துருச்சு, அந்த உடன்படிக்கை உறுதி பண்ணப்பட்டாயிற்று. ரைட்? இப்போ நமக்கும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாரு இல்லையா? தேவ பிரசன்னம் நம்மள அந்த சுதந்திரத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்த்துரும். தேவ பிரசன்னம் என் வாழ்க்கையின் மையத்துல இருந்தால், உடன்படிக்கை பெட்டி இருக்கு, ஆனா பெலிஸ்தியருடைய தேசத்துல இருக்குன்னா தாவீதுடைய ராஜ்யம் நிலைப்பட்டிருக்காது. தாவீது என்ன செய்யறாரு? உடன்படிக்கை பெட்டியை தேடி கொண்டு வந்து தன் ராஜ்யத்தின் மத்தியில மறுபடியும் அவர் ஸ்தாபிக்கிறதா அங்க இருக்கிற காரியமே. நம்ம வாழ்க்கையில தேவ பிரசன்னம் நடு மையத்துல இருந்தா சுதந்திரத்துக்குள்ள வரும் காலத்துக்கு வந்துருவோம். ரைட்? சரி, இந்த சுதந்திரத்தை நான் தான் தேடி போகணுமா, நான் தான் அதை கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே சொல்லிட்டேன், தேவ பிரசன்னத்தை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா சுதந்திரத்துக்குள்ள கொண்டு வந்துரும். என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசிங்க 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 Corinthians chapter 2 verse 9.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, தேவன் சுதந்திரத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். நீங்க தேடிதான் போகணும் தேவ பிரசன்னத்தை கொண்டு. நீங்கள் அதை ஸ்தாபிக்க தேவை இல்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விழித்திருக்கிறீங்க? நல்லா கவனிங்க. பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்லை, நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்லைன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க அவங்கள பார்த்து. இல்ல, ஏன்னா சொல்லுங்க, ஏன்னா தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். நீங்க ஆயத்தம் பண்ண போறதில்ல, தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். எப்ப ஆயத்தம் பண்ணினார்? உலக தோற்றத்துக்கு முன்னாடி. உங்களை கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் முன் குறித்த போது அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிட்டாரு. நல்லா கவனிங்க, நீங்களும் நானும் என்ன பண்றோம்னா, கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டு சுதந்திரத்தை பிடிக்கிறதுனா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதுன்னு நினைச்சிட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? ஆசீர்வாதத்தை தேடி பெற்றுக்கொள்ளுகிறோம். ஏன்னா ஆண்டவர் அதை தடுக்க மாட்டார். நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களை நமக்கு தடுத்து நிறுத்தவே மாட்டாரு, கொடுத்துருவாரு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா, இதை பிடிச்சுக்கிட்டு நான் பெற்றுட்டேன் பெற்றுட்டேன் பெற்றுட்டேன், ஆண்டவர் இதுக்கு தான் என்னை அழைச்சிருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்கவே நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம்? குறைவானதுல உட்கார்ந்துருக்கோம். ஆனா வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க உண்மையிலேயே தேவன் உங்களுக்கு கொடுத்த சுதந்திரத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அந்த சுதந்திரம் எப்படிப்பட்டதா இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் சிந்தித்து பார்க்காத, நீங்கள் கண்களால் உங்க கனவுல கூட கண்டு பார்க்காத, உங்க இருதயத்திலேயோ எதுலயோ தோன்றாத, யாருமே வந்து இவ்வளவு பெருசா உனக்கு ஆண்டவர் செய்ய போறாருன்னு சொல்லாத ஒன்றை தேவன் உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. என்ன தெரியுமா? ஆண்டவர் செய்யறது வந்து மகா பெரியது. It is beyond your expectation. உங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சுன்னா that is not God. Hello, உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறிச்சுன்னா அது தேவன் செய்ததில்லை. நான் எதிர்பார்த்தது இவ்வளவு, ஆனா அவர் செய்தது மைண்ட் ப்ளோயிங். என்னால கிரகிச்சு கூட பார்க்க முடியல, காம்ப்ரிஹெண்ட் பண்ண முடியல. இவ்வளவு பெருசா ஆண்டவர் எனக்கு வச்சிருந்தாரா? புரியுதா? அதுதான் சுதந்திரம். எத்தனை பேருக்கு விளங்கிச்சு இப்போ? எத்தனை பேருக்கு விளங்கிச்சு?
புரியல இன்னும் அப்படின்னா வீட்டுக்கு போய் திரும்ப செய்தியை யூடியூப்ல இருக்கு, உங்க ஃபோனில் வேற எதையும் போட்டு பார்க்கறதுக்கு தயவுசெய்து போட்டு திரும்ப செய்தியை கேளுங்க. ரைட்? ஒவ்வொரு வாரமும் நான் சொல்றேன், நான் இங்கே வந்து பிரசங்கம் பண்றதுக்கு முன்னாடி நான் போன வாரம் என்ன பிரசங்கம் பண்ணேன்றதை கேட்டுட்டு தான் வரேன் நான். ஏன் தெரியுமா? நம்ம கேட்டால் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு தடவை எனக்கு என் செய்தி தெரியும், ரெண்டாவது தடவை ஒன்று ஷேடோ ஆஃப் his wings இல்லைன்னா இங்கே ஃபர்ஸ்ட் சர்வீஸில் பேசிடுறேன், மூணாவதாக தான் உங்கள்கிட்ட வரேன். ரைட்? இதோட நிறுத்த மாட்டேன், இன்னொரு தடவை போய் கேட்பேன். எதுக்கு? முதல்ல என் மண்டையில் உட்காரணும், ஆண்டவர் என்ன பேசுறாரு என்ன சொல்றாருன்றது உள்ளே இறங்கணும். இறங்குனா தான் நான் சுதந்திரிக்க முடியும். அல்லேலூயா. விளங்குதா? நல்லா கவனிங்க. தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. நீங்க தேடி கண்டுபிடிக்க தேவையில்ல, நீங்க அதை வந்து உருவாக்க தேவையில்ல. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் just follow the presence of God. தேவனுடைய பிரசன்னத்தை பின்பற்றி போனால் போதும், அந்த பிரசன்னம் என்ன செஞ்சிடும்? உங்களை உங்க சுதந்திரத்துக்குள்ள நிச்சயமா கொண்டாந்துரும். ஒரு காரியத்துல தேவ பிரசன்னத்தை உங்களால உணர முடியலன்னா மொத வேலையா கழுத்தை எப்படியாச்சும் வெளியில எடுத்துட்டு ஓடி போயிருங்க அங்கிருந்து. விளங்குதா நான் சொல்றது? எத்தனை பேர் புரியுது நான் சொல்ற காரியம்? நீங்க ஒரு காரியத்தை செய்ய போறீங்க, அல்லது ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க, அல்லது ஒரு இடத்துல இருக்கீங்க, ஐயோ தேவ பிரசன்னம் இங்க நான் உணர முடியல, எனக்கு ஒரு மாதிரி கலக்கமா இருக்கு, தவிப்பா இருக்கு, ஏதோ சம்திங் is wrong, இது எனக்குரியது இல்லைன்ற மாதிரி தோணுதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுங்க? நைஸா நழுவி அந்த இடத்துல இருந்து ஓடிருங்க. தேவ பிரசன்னம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் நீங்கள் சுதந்திரத்தை சென்றடைவீர்கள். இந்த மூன்று ஞானிகள் கிழக்குல இருந்து நட்சத்திரத்தை பார்த்து எருசலேம் வரைக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? கொஞ்சம் தங்க அறிவால யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர்னா எங்க பிறந்திருப்பாரு? அரண்மனையில தான் பிறந்திருக்கணும். அவர் வந்து சாதாரண இடத்துல இருக்க முடியாது. அதனால நம்ம என்ன செய்யலாம்? நட்சத்திரம் நம்மளை எருசலேமுக்கு கொண்டாந்து விட்டுருச்சு, இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? அரண்மனைக்கு போய் தேடலான்னு போய் அரண்மனைக்கு போய் தேடி தேடி வந்ததையே அழிக்க வச்சிருப்பாங்க. கரெக்டா? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இதான் நடக்குது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை பின்தொடர்ந்து வர்றோம். ஒரு சர்டன் பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்ய ஆரம்பிச்சிடறோம்? சுய அறிவிலே சுய ஞானத்துல சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். சிந்திக்க ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட அந்த பிளான்ஸ் எல்லாம் அப்படியே அழிஞ்சு போயிருது. பரவாயில்ல, வெளியில வந்துருங்க. ஏரோதினுடைய அரண்மனையை விட்டு வெளியில வந்து கண்களை ஏறிட்டு பார்த்தால் மறுபடியும் நட்சத்திரம் தெரியும். நட்சத்திரம் கிறிஸ்து இயேசு இருக்கிற இடத்திற்கு, உங்கள் சுதந்திரத்துக்கு நேரே உங்களை கொண்டு போய் விடும். ஹல்லேலூயா.